அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் கந்தசாமி.
கந்தசாமியா?
ம் ம் வெள்ளிவாடி.
இது நல்லாம்பிள்ளைங்களா? வெள்ளிவாடி.
நல்லாம்பிள்ளை வெள்ளிவாடி.
ஆ சரிங்க. இது எத்தனை வருஷமாக இந்த மாதிரி கூடை கட்டிகிட்ருக்கீங்க?
இது பதினஞ்சு வருஷமாக இருக்குமா? பதினஞ்சு வருஷம் கூட தான் இருக்குது.
எப்போ இருந்து, எந்த வயசில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு பதினாறு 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 வயசுல.
பதினஞ்சு வயசுல கற்றுக்கிட்டது தான்.
சூப்பருங்க.
ம்
இதில் என்னென்ன இந்த பெரம்பு கூடைக்கு என்னென்ன போட்டு கட்டுறீங்க?
குச்சி, அழிஞ்சி குச்சி, அழிஞ்சி குச்சி, பெரணி குச்சி, வரப்புலாங்குச்சி குச்சி தான்.
ம் என்னென்ன குச்சி? ம் ம் ஓகே. இது எங்கே போய் எடுத்துகிட்டு வருவீங்க?
ஆ மலையில் தான், வீரப்பூர் மலையில்.
ஓகே. பச்சை குச்சியாக வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்து இங்கே கணு அடித்து கூடை போடணும்.
ம் சரி. நீங்கள்
பஞ்சாரம் இந்த தட்டு கூடை வந்து அங்கே ஒரு கூடை ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி கூடையும் பஞ்சாரம் கோழி அமுக்கிற மாதிரி ஆட்டுக்குட்டி அமுக்கிற மாதிரி கூடை.
ம் அந்த நீங்கள் பின்னுங்க, நாங்கள் அதை வீடியோவாக எடுத்துக்கிறேங்க.
ம் ம் சரி.
பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் காலை வச்சு மிதித்து உங்கள் வெயிட்லேயே அதை நீங்கள் செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ நீங்கள் உட்காந்து செய்யுங்க, நான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேங்க.
ம் ம் சரி.
நல்லா டைட்டாக இழுக்க பிடிச்சி அவர் கட்டுறாங்க. காலுக்கே வெயிட்டு வச்சு மிதிச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு கைத்தொழில், நம்ம தமிழ்நாட்டுடைய கைத்தொழில்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு ஆளே இந்த வேலை செஞ்சிட்றீங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
சரி சரிங்க.
இந்த வேலையெல்லாம் வந்து நம்ம பார்த்து செய்கிற வேலை தானே.
ஆமாம் ஆமாம்.
குச்சி நாம
அதுக்கு உங்களுக்கு பின்னாடி யாரும் கற்றுக்கலை.
இல்லை.
அதுதான் இப்போ இந்த காலத்தில் என்னென்னா, இந்த வேலையை இவங்க செய்கிறாங்கன்னா இவங்க காலத்துக்கு அப்புறம் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம். ஆ ஆள் இங்கே நம்ம வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில் இல்லை.
ஆமாம். ஆனால் இது வந்து இதெல்லாம் ஒரு அருமையான கைத்தொழில்.
ஆ. ம்.
நம்ம இந்த கூடை வந்து பஞ்சாரமாக இருக்குது, சரிங்களா?
ஆமாம்.
இது கோழி அடைச்சிக்கலாம், ஆட்டுக்குட்டிங்களாம் அடைச்சிக்கலாம்.
ம். ம். ஆமாம்.
இது வந்து ரொம்ப கெட்டியான ஒரு கூடை. இது மெஷின்ல எல்லாம் செய்ய முடியாது, மனுஷர்கள் கையில் செய்கிறது தான்.
ம். முடியாது முடியாது.
இது ஒரு கைத்தொழில்.
சரி.
இது ரொம்ப உண்மையிலேயே பாராட்டலாம்.
ம்.
ஆமாம், அந்த பஞ்சாரம் ஒன்று எடுத்துகிட்டு வாங்க, அப்படியே இதில் வச்சு எடுத்துக்கிறேன், பார்த்து போங்க. நீங்கள் நீங்கள் வேலையை பாருங்கய்யா.
போங்க, இப்படியே போ, இப்படியே போ. எடுப்போம். இந்த இங்கே கூட ஒன்று எடுக்கணும்.
அங்கே இருக்கிற பஞ்சாரம் இல்லையா?
நீ பஞ்சாரம் எடுக்க போய் கீழே விழுந்துடாதடா பாப்பா.
தட்டு கூட
அங்கே இருக்கிற பஞ்சாரத்தை எடுத்துட்டு வாங்க. அங்கே பாருங்க அந்த வரப்ப.
ம் ஒரே நேரத்தில் ரெண்டு கூடை அவர் செய்கிறாரு.
இல்லை இல்லை, அது வேண்டாம், பழசு.
இந்த பக்கமாக மிதித்து இந்த மாதிரி ரவுண்டாக ரெடி பண்ணி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த சைடு இதை ரெடி பண்ணுறாரு. ஒரே நேரத்தில் ரெண்டு கூடைகள் தயார் பண்ணுறாங்க. ம் கீழே வைங்க.
இதை முடிச்சுட்டு தான் அதை செய்ய முடியும்.
இந்த கூடை வந்துட்டு ரெண்டு கூடை செய்யறதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
ரெண்டு நாள் ஆகும்.
ம் ம்
பஞ்சாரம் போடணும்னா ரெண்டு நாள் ஆகும். தட்டு கூட ரெண்டு கூட போட்டோம்னா ஒரு நாளையில் போட்டோம்.
இந்த கூடை வந்து தட்டு கூடைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இந்த தட்டு கூடை ஒரே நாளில் ரெண்டு தட்டு கூடை செஞ்சிட்றாங்க.
ஆ ரெண்டு கூட போடலாம். ஆமாம், இதுதான் ரெண்டு பஞ்சாரம் போடணும்னா ரெண்டு நாள்.
இது வந்து பஞ்சாரம். இது கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கும், முழங்கால் உயரத்துக்கு இருக்கிறதுனால இது செய்யறதுக்கு வந்து இரண்டு நாட்கள்.
ஆமாம், உயரமாக வரும். ம் ரெண்டு நாள்.
ஒரு பஞ்சாரம் செய்ய ரெண்டு நாட்கள் ஆகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பஞ்சாரம் என்ன விலைன்னு விற்பீங்க?
பஞ்சாரம் ஐநூறுரூவா அறநூறுவா.
ஒரு